தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் அரசியல் நிலநடுக்கத்தை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. ஒருபுறம் திமுக தனது கோட்டையை தக்க வைக்க போராட, மறுபுறம் அதிமுக பாஜக கூட்டணி தொகுதி பங்கீட்டில் மல்லு கட்டி வருகின்றன. இந்த சூழலில்தான் தமிழக அரசியலின் கேம் சேஞ்சர் என எதிர்பார்க்கப்படும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தனது முதல் மெகா கூட்டணியை மிக ரகசியமாக உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி dhinakaran ஆகிய இரு துருவங்களும் விஜயுடன் கைகோர்க்க முடிவெடுத்துள்ள தகவல் தற்போது கோட்டை வரை அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான ரகசிய ஒப்பந்தங்கள் மற்றும் பொங்கலுக்கு பின் வரப்போகும் அறிவிப்புகள் குறித்த முழு விவரங்களையும் தற்போது பார்க்கலாம். சமீபத்தில் சென்னை வெப்பேரியில் ஓ பன்னீர்செல்வம் தனது கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். இந்த கூட்டத்தில் தான் பல அதிரடி திருப்பங்கள் அரங்கேறின. கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகளிடம் நமது அரசியல் எதிர்காலம் இனி எங்கே என்ற கேள்வியோடு ஓபிஎஸ் தரப்பில் இரண்டு முக்கியமான ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டு கருத்து கேட்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக கூட்டணி ஆப்ஷன் ஏ, திமுக கூட்டணி ஆப்ஷன் பி. இதில் அதிமுகவில் மீண்டும் இணைவது அல்லது எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி வைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பது மிக தெளிவாக முடிவெடுக்கப்பட்டது. இபிஎஸ் இறங்கி வருவதாக தெரியவில்லை, இனி அவரோடு இணைய வேண்டிய அவசியம் நமக்கில்லை என நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக முழக்கமிட்டனர். மாவட்ட செயலாளர்களிடம் பெறப்பட்ட கருத்து கணிப்பில் சுமார் தொண்ணூறு சதவிகித நிர்வாகிகள் நடிகர் விஜயுடன் கூட்டணி வைப்பதே சிறந்தது என தெரிவித்துள்ளனர். இளைஞர்கள் மற்றும் மகளிர் வாக்குகள் விஜய்க்கு சாதகமாக இருப்பதால் அவரோடு இணைவது தங்களுக்கு புதிய அடையாளத்தை கொடுக்கும் என அவர்கள் நம்புகின்றனர். நிர்வாகிகளின் விருப்பத்தை அறிந்த ஓ பன்னீர்செல்வம் உடனடியாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் தொடர்பு கொண்டு பேசினார். முதலில் இந்த கூட்டணி குறித்து சற்று பிடி கொடுக்காமல் இருந்த விஜய் பின்னர் ஓபிஎஸ் உடன் நீண்ட நேரம் போனில் உரையாடியுள்ளார். இந்த உரையாடலின் போது தென் மாவட்டங்களில் நிலவும் சாதிய வாக்குகள், அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை பிரிப்பதற்கான வியூகங்கள் மற்றும் தேர்தலை எதிர்கொள்ள தேவையான கள அனுபவம் குறித்து ஓபிஎஸ் விளக்கியதாக தெரிகிறது. இதன் முடிவில் விஜய்க்கும் ஓபிஎஸ் தரப்பிற்கும் இடையிலான முரண்பாடுகள் மறைந்து வெற்றி கூட்டணி அமைப்பதற்கான மனநிலை உருவானது. இதுபோலவே டிடிவி தினகரனும் தனது தரப்பு ஆதரவை விஜய்க்கு உறுதிப்படுத்தியுள்ளார். தவெக வட்டாரங்களிலிருந்து கசிந்துள்ள தகவலின்படி ஓபிஎஸ் மற்றும் டிடிவி dhinakaran ஆகிய இருவருக்கும் சேர்த்து சுமார் முப்பது முதல் நாற்பது தொகுதிகள் வரை ஒதுக்க விஜய் முன் வந்துள்ளார். டிடிவி dhinakaran அமமுக சுமார் இருபது இடங்கள் ஒதுக்கப்படலாம். அமமுக தனது சொந்த சின்னமான குக்கர் சின்னத்திலேயே போட்டியிடப் போகிறது. இது டெல்டா மாவட்டங்களில் அவர்களுக்கு பலம் சேர்க்கும். ஓ பன்னீர்செல்வம் தரப்பு இவர்களுக்கு இருபது இடங்கள் வரை ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளது. ஆனால் ஓபிஎஸ் தரப்பினர் தவெகவின் வெற்றி சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனையை விஜய் தரப்பு விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொகுதிகள் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களை மையப்படுத்தியே இருக்கும்.
முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிகமுள்ள பகுதிகளில் இந்த கூட்டணி ஒரு கிங் மேக்கராக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த கூட்டணியின் மிக முக்கியமான நோக்கம் எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கை சிதைப்பதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏற்க முடியாது என ஓபிஎஸ் மற்றும் டிடிவி dhinakaran ஏற்கனவே திட்டவட்டமாக அறிவித்துவிட்டனர். தற்போது இவர்கள் விஜயுடன் இணைவது அதிமுகவின் வாக்கு வங்கியில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தும். எடப்பாடியை மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில் அமரவிடக் கூடாது என்ற ஒற்றை புள்ளியில் ஓபிஎஸ் டிடிவி இணைந்திருந்த நிலையில் தற்போது விஜயின் யூத் பவர் இவர்களோடு சேர்வது அதிமுக தலைமைக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தற்போது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அலையை உருவாக்கி வருகிறது. ஆனால் ஒரு தேர்தலை சந்திக்க தேவையான பூத் கமிட்டி நிர்வாகம் மற்றும் தேர்தல் கால அனுபவம் விஜயின் கட்சியினருக்கு புதிது. இங்கேதான் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனின் அனுபவம் விஜய்க்கு தேவைப்படுகிறது. பல சாதக பாதகங்களை, பல தசாப்தங்களை தேர்தல் களத்தை கண்டுள்ள தினகரனின் வியூகமும் ஓபிஎஸ்க்கு இருக்கும் சமூக செல்வாக்கும் தவெகவின் அரசியல் கட்டமைப்பை வலுப்படுத்தும். அதாவது விஜயின் இமேஜ் பிளஸ் ஓபிஎஸ் டிடிவியின் அனுபவம் is equal to வலுவான மூன்றாவது அணி என்பதே இவர்களின் கணக்கு. கடந்த சில வாரங்களாகவே சென்னை மற்றும் மதுரையில் இதற்கான பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக நடந்து முடிந்துள்ளன. தொகுதி பங்கீடு, மாவட்ட அளவில் இரு கட்சிகளின் தொண்டர்களையும் ஒருங்கிணைப்பது, பிரச்சார வியூகங்கள் என அனைத்தும் தயார் நிலையில் உள்ளன. இந்த மெகா கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு pongal பண்டிகைக்கு பிறகு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழர் திருநாளில் தமிழக அரசியலில் ஒரு புதிய விடியல் என்ற கோஷத்தோடு விஜய் இந்த கூட்டணியை அறிவிக்க திட்டமிட்டுள்ளாராம். இந்த கூட்டணி மட்டும் உறுதிப்படுத்தப்பட்டால் அது திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய சவாலாக மாறும். குறிப்பாக இதுவரை அதிமுகவின் கோட்டையாக இருந்த தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகளில் தவெக ஓபிஎஸ் டிடிவி கூட்டணி ஒரு புயலை கிளப்பும். விஜயின் இந்த அரசியல் ஆட்டம் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, எடப்பாடி பழனிசாமியின் அடுத்த மூவ் என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக அரசியல் களம் இனிமேல்தான் உண்மையான சூட்டை சந்திக்கப் போகிறது.